ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் துல்லிய கணிப்பின்படி மேஷ ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். எதுலேயுமே துரிதமாகவும் வேகமாகவும் செயல்படக்கூடிய மேஷராசி அன்பர்களே, இதுவரைக்கும் ஜென்மஸ்தானமான ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது மே மாதம் 1ஆம் தேதி முதல் நாள் முதல் ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாவது வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியில இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான சத்ருஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான அஷ்டமஸ்தானத்தையும், ஒன்பதாவது பார்வையாக மகர ராசியான தொழில் ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். இந்த பதிவில் மேஷ ராசிக்காரர்களுக்கான 2024 முதல் 2025ஆம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மேஷ ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, 2024வது ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சியில் ஒன்று தான் குரு பெயர்ச்சி. ஜனவரி 1 முதல் ஏப்ரல் 30 வரைக்கும் குரு பகவான் மேஷ ராசியில செவ்வாயின் வீட்டில் சஞ்சரிக்கிறார். மே 1ஆம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு பிரவேசிக்கிறார். 2024 குரு பெயர்ச்சி மேஷ ராசியினருக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓராண்டு காலம் மேஷ ராசிக்கு ராசியிலேயே ஜென்ம குருவாக அமர்ந்து வந்த குரு பகவான் தற்போது இரண்டாம் வீடான தனம், குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானத்துல பெயர்ச்சியாக இருக்கிறாரு. ஒவ்வொரு ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்கும் போதும் 5 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான யோகமான பலன்களை கொடுப்பாரு. 2024 குரு பெயர்ச்சி யோகம் தரக்கூடிய 5 ராசிகள்ல மேஷ ராசியும் ஒன்று அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தாங்க. குடும்பம் முதல்ல, அதாவது குடும்பம் முதல் தொழில் வரைக்கும் அனைத்து விதங்கள்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே உங்களுக்கு இருந்து வந்த பலதரப்பட்ட நெருக்கடிகள் நீங்கி வளர்ச்சியும் ஏற்றமும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல சகல சௌபாக்கியங்களையும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா நீங்க பெறலாம். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். ஒட்டுமொத்த குடும்பத்தின் வருமானமும் அதிகரித்து காணப்படும். சுப காரியங்கள் தடை நீங்கும். வாழ்க்கை நிலை மேம்படும். பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெறும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான பொருளாதார வலுப்படும். அதே போல நீங்க இருக்கக்கூடிய இடத்திலேயே உங்களுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் பெரிய அளவில் அதிகரித்து காணப்படும். பணம், பொருள், குடும்பம், தொழில், வேலை அப்படின்னு அனைத்து விதங்கள்லையும் 2024 குரு பெயர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியை மேஷராசிக்கு கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே குரு இருக்கும் ராசியை விட குரு எந்தெந்த ராசியை பார்க்கிறதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்கள்ல சுகமான நிகழ்வுகள் ஏற்படுங்க. குருவின் பார்வை மேஷ ராசிக்கு 6, 8 மற்றும் 10ஆம் வீடுகளில் இருக்கிறதுனால குரு அமர்ந்திருக்கும் தனஸ்தானம் மட்டுமல்லாம வேலை, எதிர்பாராத வரவு மற்றும் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் பார்வையை கொண்டிருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை தரும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப மேஷராசிக்காரர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி நோய் மற்றும் கரங்கள் தீரும் ஆண்டாக அமைய பெறப்போகிறது. திடீர் அதிர்ஷ்டமும் லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வளர்ச்சி பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக இருந்த வம்பு வழக்குகள் சாதகமாக மாறும். எதிர்ப்புகள் விலகி நீங்க எதிர்பார்த்தது நிகழ ஆரம்பிச்சிடும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகளும் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். தொழில் ஸ்தானத்துல குருவின் பார்வை இருப்பது தொழில் ரீதியாக அதிக அளவு லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பை கொடுக்கிறது. சிறிய தொழில் நடத்துபவர்கள் பல மடங்கு வருமானத்தை பெருக்கி பெரிய தொழிலதிபராகவும் வாய்ப்பிருக்கிறது. அதே போல மேஷ ராசிக்கு 2024 குரு பெயர்ச்சியால் நடக்க இருக்கக்கூடிய சாதகமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றி கிடைக்கப்பெறும். வருமானம் அதிகரித்து காணப்படும். பொருளாதாரம் மேம்படும். திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிவடையும். சுப காரியங்களை சிறப்பாக செய்து மதிப்பு மரியாதையையும் பெறுவீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மேஷ ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசி இல்லத்தரசிகள் ஆகியோருக்கு 2024 குரு பெயர்ச்சி மிக மிக சுபிக்ஷமான பெயர்ச்சியாக அமையப்போகிறது. பொதுவாகவே சுக்கிரன் வீட்டில் குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது பெண்களுக்கு அதிர்ஷ்டமான ஆண்டாக அமையும். அந்த வகையில மேஷராசி பெண்களுக்கு வேலை செய்யவில்லை, வருமானம் ஏற்றவில்லை, குடும்ப தலைவியாக இருக்கிறார் என்பவர்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சி பல விதங்கள்ல மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது. உறவுகள்ல இருந்து வந்த கசப்புக்கள் நீங்கி கருத்து வேறுபாடுகள் குறைந்து மகிழ்ச்சியாக வாழப்போகிறீங்க. மேஷராசி பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் குரு பெயர்ச்சியால பொருளாதார தேவைகள் எளிதில் பூர்த்தியாகி நவீனமான பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் அமையப்பெறும். அதே போல பொன் பொருள் சேர்க்கையும் கிடைக்கப்பெறுவீங்க. வேலைக்கு செல்லும் மேஷராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு மிகச் சிறப்பான ஆண்டாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல அலுவலக வேலை பார்ப்பவர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி மிக மிக பொன்னான வாய்ப்புகளை வழங்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலைகளை இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் அப்படின்னு விரும்பக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நடைபெறும். வேலை மாற வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வெளியூர் வெளி மாநிலம் சென்று எங்கு வேலை செய்ய விரும்பினாலும் அதை தாராளமாக நீங்கள் முயற்சி செய்யலாம். சக ஊழியர்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் பணிபுரியும் அலுவலகத்தில் மேலதிகாரிகளும் உங்களை பாராட்டுவாங்க. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய அடித்தளமாக அமையும். கான்ட்ராக்ட், கமிஷன் மற்றும் ஏஜென்சி நடத்துபவர்களுக்கு பெரிய மற்றும் செல்வாக்கு மிக்க நபர்களின் ஆதரவு கிடைத்து கொடுக்கல் வாங்கல் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி செல்ல வேண்டிய கோவில், பரிகாரம், அதிர்ஷ்டம் தருபவை எவை அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசிக்கு 2024 குரு பெயர்ச்சி மிக மிக சாதகமான இடத்துல நடக்குது. அது மட்டும் இல்லாம குருவின் பார்வையும் பல விதங்கள்ல மேன்மையை தருகிறது. அப்படிங்கிறதுனால குரு பகவானுக்காக எந்த விதமான பிரத்யேக பரிகாரமும் நீங்க செய்ய வேண்டியது கிடையாது அப்படிங்கிறது சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இருந்தாலும் 12வது வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பது தூக்கத்தை கெடுக்கும், செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஏற்படுத்தும். அதனால மேஷ ராசியினர் ராகு காலத்துல அம்மன் கோவில்களில் குறிப்பாக துர்க்கை அம்மனுக்கு எலும்பிச்சம்பழத்துல விளக்கேற்றி சிவப்பு நிற மாலை அணிவித்து வழிபட்டு வரலாம். குலதெய்வ வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு மற்றும் சிவபெருமான் வழிபாடு ஆகிய அனைத்துமே உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி எந்த அளவுக்கு சாதகமாக அமைகிறதோ அந்த அளவுக்கு குரு வக்ர பலன்கள் சாதகமற்ற நிலைகள்ல இருக்குங்க. அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் வக்ர சஞ்சாரம், குருவின் வக்ர சஞ்சாரம் அமைந்திருக்கு. இதன் காரணமா தனம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வாக்குறுதிகள் அளிப்பதை குறைத்து கொள்ளுங்க. உறவினர்களுக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையலாம். வாகன பழுதுகளை சரி செய்து கொள்வது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். தாயின் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. உத்தியோகத்துல பணிகள்ல பொறுப்புகள் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் தடைபட்ட சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கப்பெறுவீங்க.
இதுவரைக்கும் பாடங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். உடல் தோற்றத்துல மாற்றம் ஏற்படும். தூக்கமின்மை பிரச்சனைகள் விலக ஆரம்பிச்சிடும். உத்தியோகஸ்துல இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நெருக்கடியான சூழல் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வியூகங்களை அமைத்து செயல்படுவீங்க. சந்தை நிலவரங்களை அறிந்து முதலீடுகளை மேற்கொள்ளுங்க. அதே போல வேலையாட்கள் ஒத்துழைப்பாகவும் செயல்படுவாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேடை பேச்சுகள்ல சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. தலைமை அதிகாரிகளுடன் நெருக்கமாவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். புதிய பொறுப்புகள் மூலமாக மதிப்புகள் உயரும். விமர்சன பேச்சுக்களின் தன்மை அறிந்து செயல்படுவது நல்லது. நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால எதிர்காலம் சார்ந்த தெளிவான முடிவுகளும் வியாபாரத்துல சாதகமான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல குரு பெயர்ச்சியால செலவுகளின் தன்மையிலையும் சிந்தனை போக்கிலையும் கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மொத்தத்துல மேஷராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியில பொதுவாக 100க்கு 40% மட்டும் பெறுவதால மற்றவர்கள் விவகாரத்துல தலையிடாமல் நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்து கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனத்தோடு செயல்பட்டு நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளுங்க. மேஷராசி அன்பர்களே, இந்த காலத்திற்குரிய உங்களுக்கான வழிபாடு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர ஒத்துழைப்பும் மேன்மையும் உங்களுக்கு உருவாகும். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட எண் 1, 2, 3, 9. உங்களுக்குரிய அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. அதிர்ஷ்டமான தினம் செவ்வாய்க்கிழமை. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான்.